நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவரான விடுதலை பெண் போராளி அஞ்சலை அம்மாள் அவர்களின் அறுபத்தி ஐந்தாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பாக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் தலைமையில் தலைமை அலுவலகத்தில் அஞ்சலை அம்மாள் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி, நகரம், ஒன்றியம், மாவட்டம், மகளிரணி, வழக்கறிஞரணி, மாணவரணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும் மரியாதை செலுத்தினார்கள்.
த.வே.க சார்பிலே வீரமங்கை அஞ்சல் அம்மாவுக்கு, வீரமங்கை அஞ்சல் அம்மாவுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை போராளிக்கு, விடுதலை போராளிக்கு, விடுதலை போராளிக்கு, விடுதலை போராளிக்கு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பெண்கள் உரிமை போராளிக்கு, எங்கள் உரிமை போராளிக்கு, பெண்கள் உரிமை போராளிக்கு, எங்கள் உரிமை போராளிக்கு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.